ஓகே, மறுபடியும் இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் இந்த வருடத்திலே கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்கலாம் என்று விரும்புகிறேன். திருப்பிக்கொள்ளும் ஆதியாகமம் 39வது அதிகாரம், ஆதியாகமம் 39வது அதிகாரம் 2வது 3வது வசனங்கள். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான். பாருங்க, புதிய வருஷமானாலும் சரி, பழைய வருஷமானாலும் சரி, எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு விஷயம் என்ன இருக்குது? கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் சும்மா ஏதோ ஒரு நன்மை நடந்துட போகிறதில்ல, சும்மா எல்லாம் நல்லா போயிட போகிறதில்ல, இந்த வருஷம் உங்களுக்கு சும்மா நல்லா இருக்கும் அப்படின்னு சும்மா சொல்கிறதில்ல. கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக காரியங்கள் என்ன செய்யும்? மாறும். சும்மா இந்த வருஷம் இப்படிப்பட்டதாக இருக்கும், இந்த வருஷம் ஆசீர்வாதமானதாக இருக்கும், இந்த வருஷம் நன்மை வந்துடும், இந்த வருஷம் காரியங்கள் எல்லாம் மாறிடும் அப்படின்னு சும்மா சொல்கிறதல்ல. எப்படி இதெல்லாம் மாறும், எப்படி நல்லது நடக்கும், எப்படி ஆசீர்வாதம் உண்டாகும், எப்படி சுக வாழ்வு உண்டாகும், எல்லாத்துக்கும் ஆதாரமாக கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில அதுதான் பார்க்கிறோம். சுருக்கமாக சில விஷயம் சொல்ல விரும்புகிறேன் பாருங்க. யோசேப்பினுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமம் 37வது அதிகாரத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான். யோசேப்பினுடைய அப்பா யாக்கோபு பாருங்க, அவங்க அப்பா ஈசாக்கு தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. இப்போ வரலாறு, அவனுடைய யாக்கோபுடைய சந்ததியினுடைய வரலாறை பற்றி சொல்லுகிறது. சரி, இந்த யாக்கோபுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க தாத்தா ஆபிரகாம தேவன் அழைத்தார், அழைத்து ஆசீர்வதித்தார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் அப்படின்னு சொல்லி அவனை அழைத்து ஆசீர்வதித்தார். அதே ஆசீர்வாதம் அவனுடைய பையனாகிய ஈசாக்குக்கு தொடர்கிறது.
அதுக்கப்புறம் அந்த ஆசீர்வாதம் யாக்கோபுக்கு தொடர்கிறது. அந்த ஆசீர்வாத சந்ததியின் வரலாறு என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதோட நின்றல் அந்த ஆசீர்வாதம். யாக்கோபிட்ட சொல்லுகிறார் கர்த்தர், நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றி உன்னை போஷித்து உன் தகப்பன் வீட்டுக்கு உன்னை திரும்பி சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்னதை இவனுடைய வாழ்க்கையில அப்படியே நிறைவேற்றி கொண்டே வருகிறார். இப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வரலாறு இது, யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட யாக்கோபின் சந்ததியினுடைய வரலாறு. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி சொல்லுகிறது, யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரருடைய இருந்து அவருடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கியை செய்வித்தான். பாருங்க, யாக்கோபின் சந்ததியினுடைய வரலாறுன்னு சொல்லிட்டு உடனே சொல்லுது யோசேப்பு அப்படின்னு ஆரம்பிக்குது. ஆங்கிலத்தில் அற்புதமாக வருது, this is the history of story of Jacob. This blessing story will continue with Joseph. என்ன சொல்லப்படுகிறது? இது யாக்கோபினுடைய வரலாறு, இந்த ஆசீர்வாதத்தின் வரலாறு யோசேப்பின் வாழ்க்கையிலே தொடர்கிறது. அப்போ ஆசீர்வாத வரலாறு அப்படியே முடிய போறதில்லை. ஏன் முடிய போறதில்லை? கர்த்தர் யாக்கோபோடு ஆபிரகாமோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார், யாக்கோபோடு இருந்தார். நான் உனக்கு சொல்றதை செய்யற வரைக்கும் உன்னை கைவிடுதலைன்னு வாக்கு பண்ணினார். இப்ப அந்த ஆசீர்வாத வரலாறு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொன்ன அந்த கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின் அந்த ஆசீர்வாத வரலாறு யோசேப்பிலே மறுபடியும் தொடர்கிறது. நான் சொல்லுகிறேன், கடந்த வருடம் வரைக்கும் கர்த்தர் பாதுகாத்துட்டு இந்த வருஷம் அப்படியே விட போறதில்லை. இந்த வருடமும் அவருடைய ஆசீர்வாதம், அவர் சொன்ன வார்த்தை, வாக்குத்தத்தம், அந்த ஆசீர்வாத வரலாறு இந்த வருடம் என்ன செய்கிறது? அப்படியே தொடர்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு எப்படி உறுதியாக நம்பலான்னா, ஆசீர்வாத வரலாறு வருடம் தொடர்கிறது. அது யோசேப்பில் மட்டும் தொடரல, இந்த ஆபிரகாமின் சந்ததியில நாமும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாரும் வாக்குத்தத்தத்தின்படி உடன் சுதந்திரராயும் இருக்கிறோம்.
அப்ப பாருங்க, அவர்களோடு மட்டும் தேவன் இருந்ததில்லை, இப்ப நம்மோடும் என்ன செய்கிறார்? இருக்கிறார். கர்த்தர் என்ன யாரோடு இருக்கிறார்? நம்மோடு இருக்கிறார். இது ஆசீர்வாத வரலாறு தொடர்கிறது. இதுக்கப்புறம் இந்த யோசேப்பு குறித்து வாசிங்கன்னா, யோசேப்புக்கு கர்த்தர் பெரிய தரிசனத்தை கொடுக்கிறார், பெரிய அதிபதி ஆக்குவேன்ற சொப்பனத்தை கொடுக்குறார். தன்னுடைய சகோதரர்கள்ட்ட வந்து சொல்றான், நம்ப மாட்டேன்றாங்க. தன்னுடைய அப்பாட்ட வந்து சொல்றான், அப்பாவும் திட்டுறாரு. ஆனால் கர்த்தர் கொடுத்தது மிகப்பெரிய தரிசனம். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை சொல்லியிருக்கலாம். அதை வேற யாரும் நம்பாமல் இருக்கலாம், அதற்கேற்ற சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம், நடக்கிற மாதிரி தெரியலையேங்கன்னு இருக்கலாம், ஒருவேளை இது வரைக்கும் நடக்காத மாதிரி இருந்திருக்கலாம். பாருங்க, இவன் சகோதரர்கள் கூட பிறந்தவங்ககிட்ட சொல்கிறான், நம்ப மாட்டேன்றாங்க, பொறாமப்படுறாங்க இவன் மேலே, அதிகமாக அவனை பகைத்தார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சகோதரர்கள்லாம் ஆடு மேய்க்க வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ அவங்க அப்பா கூப்பிட்டு இவன் சகோதரருக்கு போய் அவங்கள விசாரித்து, அவங்க ஆடுகளை எப்படி மேய்க்கிறாங்கன்னு விசாரிச்சுட்டு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு வான்னு அனுப்புகிறாரு. பாருங்க, அவங்க பகைக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் யோசேப்பு நான் போகிறேன், நான் போகிறேன் அப்படின்னு என்ன செய்கிறான்? கிளம்புகிறான். போய் அவர்களை சந்திக்க செல்றான். பாருங்க, தூரத்தில் அவன் வர்றதை பார்த்துட்டு சகோதரர்கள்லாம் இப்படியாக சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? ஆதியாகமம் 37:18 வசனம். அவர்கள் அவனை தூரத்தில், யோசேப்பை தூரத்தில் வர கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதியோசனை பண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழிகளில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம், வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் என்று பார்ப்போம் என்றார்கள். என்ன சொல்றாங்க பாருங்க, கூட பிறந்தவங்க ஏதோ தம்பிக்கு நல்ல சொப்பனம் கடவுள் கொடுத்துருக்கிறாரு, நம்மளும் அது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலை. பகைக்கிறாங்க, வெறுக்கிறாங்க, இவனை கொன்றுவோம், இவன் நம்மகிட்டே வந்து நான் பெருசாயிரும்னு சொப்பனம் வேண்டான்னு சொல்லி நம்மகிட்டே வந்து கதை விடுறான் இவன், இவன் சொப்பனம் இவன் கனவு எப்படி பழிக்குன்னு பார்ப்போம், இவனை கொன்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் நிறைய நேரத்தில் உலகத்தில் நடக்கிறது. இவன் வாழ்க்கையில் இவன் எப்படி முன்னேறான்னு பார்ப்போம், இவன் எப்படி உயர்றான்னு பார்ப்போம், இவன் குடும்பம் எப்படி நல்லா இருந்துருதுன்னு பார்ப்போம். ஒருவேளை நல்லா இருந்தால் அதை கண்டு பொறாமைப்படுகிறவர்கள், நல்லாயிரம்னு சொன்னால் பொறாமைப்படுகிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே உலகத்தில் தான் இயேசுவும் வந்தார் இல்லையா? இயேசுவும் இதே மாதிரி தான் பாருங்க, தன்னை பகைக்கிற உலகத்தில் மனிதனாக இறங்கி வந்தார். யோசேப்பு சொல்ல மாதிரி தான், நான் போகிறேன்ற இயேசுவும் இதோ நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி என்ன செய்தார்? வந்தார், வாழ்ந்தார். சகோதரர்களாலே யோசேப்பு விற்கப்பட்டது போல இயேசுவும் விற்கப்படுகிறார், அடிக்கப்படுகிறார், கொல்லப்படுகிறார்.
அப்ப பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது? ஆசீர்வாத வரலாறு தொடருதுன்னு வாசிச்சோம். ஆனா வாழ்க்கையில ஆசீர்வாதம் தொடர்ற மாதிரியே இல்லை. எதுக்கு இதை சொல்றேன்? இந்த வருஷத்துல நிறைய நேரங்கள்ல புது வருடத்துல ஏதாவது ஒரு வாக்குத்தத்தத்தை நிறைய பேர் சபையில பெற்றுக்கொண்டு, ஓகே இந்த வருஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு இப்படி ஜாலியா முதல் நாள் ஆரம்பிப்பாங்க. அடுத்த நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தோடனே, ஐயோ என்ன கர்த்தர் என்ன என் கூட இல்லையா, வாக்கு பண்ணாரு என்னாச்சு அப்படி இப்படின்னு தவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தத்தம் மிக பெரிதா இருக்கிறது. அதை நம்ம விரும்புறபடி அவர் நிறைவேற்ற போறதில்ல. அதற்கு ஏதாவது ஆப்போசிட்டா நடக்கிறதுனால கர்த்தர் நம்ம கூட இல்லை, நம்மளை விட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த யோசேப்பினுடைய வரலாறுல நான் பார்க்கிற விஷயம் என்ன, இவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் பெருசு, அப்படியே அதற்கு ஆப்போசிட்டா காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. இவன் அதுக்கப்புறம் விற்கப்படுகிறான், எகிப்திற்கு கொண்டு போகப்படுகிறான், அடிமையாக ஒரு இடத்துல போய் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதுதான் நம்ம அடுத்த அதிகாரத்துல வாசிக்கிறோம். 39வது அதிகாரம் வாசனைல ஏற்கனவே முதல் வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான், வித்துட்டாங்க அடிமையா. பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியும் ஆகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்திலே விலைக்கு வாங்கினான். பாருங்க, விலைக்கு வாங்கப்பட்டு விற்கப்பட்டு விட்டான் யோசேப்பு. அவங்கெல்லாம் அண்ணன்மாரெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இவன் கனவு எப்படி பழிக்குன்னு பார்ப்பான், அவ்வளோதான், முடிஞ்சான், தொலைஞ்சான், இவன் வாழ்நாளெல்லாம் இனிமேல் இவன் அடிமையாகத்தான் வாழ போறான், இவன் உயர்றதுக்கு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த நாட்கள் அடிமைகள் நல்லா அடிமைகள் அரசனான வரலாறு கிடையவே கிடையாது பாருங்க. அதுக்கு முன்னாடி அடிமைகள் அரசர்களாக மாறினது இல்லை. அதுதான் உலகத்தின் வரலாறு. ஆனால் நாம் வாசித்தது ஆசீர்வாதத்தின் வரலாறு, கர்த்தரின் ஆசீர்வாத வரலாறு இது. கர்த்தர் ஆசீர்வதித்த ஒரு குடும்பத்தின் வரலாறு இது. அந்த குடும்பத்திலிருந்து இந்த மனிதனோட இந்த ஆசீர்வாத வரலாறு, இந்த யோசேப்போட ஆசீர்வாத வரலாறு தொடர்கிறது. அதனுடைய விளைவு என்ன? அடிமையா போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். வசனம் சொல்கிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும்படி அவனுக்கு ஞானம் உண்டாகிறது, தேவனிடத்திலிருந்து அறிவு உண்டாகிறது. அது இந்த உலகம் கொடுக்கிற ஞானம் அல்ல, உலகம் கொடுக்கிற அறிவல்ல, உலகத்துல படிச்சு பட்டம் வாங்கின அறிவல்ல, தேவனுடைய ஞானம். அதன் விளைவாக என்ன நடக்குது? அவன் காரிய சித்தி உள்ளவனாகிறான். அது மட்டும் இல்ல, இவன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்றது இவனுக்கு தெரிகிறது மட்டும் இல்ல, இவன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று மற்றவனாகி அவனுடைய எஜமான் பார்க்கிறான். பாருங்க, அடிமையை தன்னுடைய வீட்டுல வேலைக்காரங்களா உயர்த்தவே மாட்டாங்க பொதுவா.
ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப ரேர் பாருங்க. ஆனால் கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு அவனிடத்துல தயவு வைக்கிறான். அவன் தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான். அப்ப நான் சொல்றேன், இந்த புது வருஷத்தை ஆரம்பிக்கிறீங்க, வாழ்க்கையில ஏதோ எதுவுமே வராது, எந்த பிரச்சனையுமே வராது, எந்த சிக்கலுமே வராதுன்னு எதிர்பார்க்காதீங்க. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை நான் சொல்றதே இல்லை, அதை நான் நம்புறதும் இல்லை. என்ன வந்தாலும் கர்த்தர் நம்மோடு என்ன செய்கிறார், இருக்கிறார். அதை தான் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வேதம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. என்ன கேட்டா எல்லா வாக்குத்தத்தத்துக்கும் மேலான வாக்குத்தத்தம் என்று இதை நான் சொல்லுவேன். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் சிறப்பான வெற்றியை நிச்சயமாய் பெறுவீர்கள். பிரச்சனை வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்காதீங்க, நிச்சயமாய் ஏமாந்து போவீர்கள். பிரச்சனை வந்தா என்னங்க, எது வந்தா என்னங்க, என்னை படைத்த என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். என் வரலாறு இந்த ஆண்டும் ஆசீர்வாத வரலாறாக தொடரும், ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு நம்புங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த சூழ்நிலைக்குள்ளாக சென்றாலும் கர்த்தரோடு போறீங்க, காரிய சித்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் செய்கிறது எல்லாம் வாய்க்கும், சிறப்பான வெற்றியை நிச்சயமாய் பெறுவீர்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆகவே அந்த தைரியத்தோட ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுங்க, தொடங்குங்க. நிச்சயமாய் மிகப்பெரிய வெற்றியை, அதுவும் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆசீர்வாத வரலாறு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்போடு முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிற எங்கள் வாழ்க்கையிலும் அது தொடர்கிறது. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் வரலாறு தொடர்கிறதற்காய், நீர் எங்களோடு கூட இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற அவருடைய வாழ்க்கையிலே பெரிய நன்மை உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், ஜீவன் உண்டாகட்டும். உம்முடைய ஜீவன், உம்முடைய ஞானம், உம்முடைய அறிவு, உம்முடைய புத்தி ஆண்டவர் இவர்களுக்குள்ளாக இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் எல்லாவற்றிலும் உயரத்தக்கதாய் ஆண்டவரே, என்ன வந்தாலும் ஜெயிக்கத்தக்கதாய், எந்த சூழ்நிலையும் சவால்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கத்தக்கதாய் கர்த்தர் நீர் அவர்களோடு கூட இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் இருப்பதினாலே காரிய சித்தியுள்ளவர்களாய், சிறந்த ஞானமுள்ளவர்களாய், எல்லாவற்றிலும் செய்கிற எல்லாவற்றிலும் சிறப்பான வெற்றியை இவர்கள் பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்து வழிநடத்தும். எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். Good morning. செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.